ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, நான் ஒரு பொழுதும் உன்னிடம் பொய் கூறவே மாட்டேன். உன்னுடைய வாழ்வில் நீ நிம்மதியாக இருக்க உள்ளாய். பல நாள் பல விஷயங்கள், பல காயங்கள் எல்லாமே சந்தித்த நீ இனி வரப்போகும் நாட்கள் அனைத்திலும் இனி வரப்போகும் நாட்கள் அனைத்திலும் உன் வாழ்க்கையில் நீ இஷ்டப்படியே வாழ்வாய். நிரந்தரமான சந்தோஷங்களும் எந்த எவ்வித கவலைகளும் இல்லாமல் நீ உன் வாழ்க்கையை நிம்மதியாகவே நடத்துவாய். இது என் மீது சத்தியம். நான் உனக்கு எப்பொழுதும் ஒன்றே ஒன்று சொல்வதுதான், எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் எதையும் நினைத்து கவலைப்படாதே. இந்த வாராகி தாயான நான் உனக்கு எல்லா வடிவத்திலும் இருந்து உன்னை காப்பேன். எல்லா வடிவத்திலையும் நின்று நான் உன்னை காப்பாற்றுவேன். தங்கமே, உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிறு கவலை இருந்தாலும் அதை நீ இப்பொழுதே மறந்துவிடு. ஏனென்றால் உன்னுடைய எதிர்காலத்தை நான் உருவாக்கி உள்ளேன். உனக்கு பிடித்த மாதிரி, நீ ஆசைப்படுற மாதிரி உன் வாழ்வில் நான் அனைத்து விஷயங்களையும் செய்வேன். அதனால் எதையும் நினைத்து கவலைப்படாதே. பொறுமையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் சாதித்து விடலாம். அதனால் நீ பொறுமையாக இருக்கிறாய். உன் வாழ்வில் அனைத்தையும் உன்னால் சாதிக்க முடியும். கவலைகள் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்து எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கலாம். தயாராகிவிடு. உன்னுடைய பொன்னான நல்ல காரியங்கள் நடக்கப் போகிறது அல்லவா? அதற்காக தயாராக இரு. நான் உனக்காக அனைத்தையும் செய்து தருகிறேன். ஜெய் வாராகி.